எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தனலட்சுமி. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நான் ராஜேஷ் சார் வீடியோஸ், pothuvudaimoorrthy சாரோட வீடியோ இதெல்லாம் யூடியூப் சேனலில் பார்த்து இந்த வகுப்பில் இம்ப்ரெஸ் ஆகி வந்து கலந்துக்கிட்டேன். இந்த வகுப்பு நல்லா இருந்தது, எளிதாக புரிந்து கொள்ளும்படி இருந்துச்சு. pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் வகுப்பு எடுத்த மற்ற ஆசிரியர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர்கள் அனைவருமேவும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் வகுப்பெடுத்தாங்க. நல்லா புரியும்படியாகவும் இருந்தது. பதஷ்டப்பட்டவங்க எல்லாத்தையும் நிதானப்படுத்தி அவங்க தெளிவடைகிற அளவுக்கு வகுப்பில் சொல்லி கொடுத்தாங்க. 64 வீடியோ வந்து வகுப்பு தொடங்குவதற்கு முன்னாடியே கொடுத்து உதவியது ரொம்ப நல்லா இருந்தது, உதவியாக இருந்தது. 64வது வீடியோ வந்து சாஃப்ட்வேர் எப்படி உபயோகப்படுத்துவது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அது தெரியாதவங்களுக்கும் பிரயோஜனமாக இருந்தது. மூணாவது வீடியோவில் வந்து pothuvudaimoorrthy sir பேசியிருந்தாங்க. காலையில் 4:42க்கு வந்து வகுப்பு தொடங்குது. அதுக்கு முன்னையே எழுந்து கை கால் முகம் கழுவி குளிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அந்த விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குளிக்காட்டாலும் நம்ம வயிற்றுப்பகுதி, இடுப்பு பகுதி, தொடைப்பகுதியில் நீரால் கழுவும் போது உடல் சூடு குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடல் சூடு குறைந்தாலே பல நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து பெற்றோருக்கு, குலதெய்வத்துக்கு, குருமார்களுக்கு, பிரபஞ்சத்திற்கு, பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க. நம்ம டெய்லி இதை கடைப்பிடிச்சாலேவும் நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜோதிட கிளாஸ் மட்டும் இல்லாமல் பல பொது கருத்துக்களையும் கூறியது வந்து எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உமிழ்நீர் வாயில் சுரக்கிறது பற்றியும் சிக்கனம், திருமண உறவுகள் பற்றி பேசியது அருமையாக இருந்தது. வகுப்பு பலன் எடுப்பது வந்து ஈஸியாக அமைஞ்சிருந்தது. எல்லோருக்கும் புரியும்படியாகவும் எளிதாகவும் இருந்தது.
நான் வந்து இந்த கிளாஸில் வந்து கேட்க வந்தது வந்து தொழில் துவங்குவது பற்றி குழந்தைகளுக்கு வச்சு கொடுக்குறதுக்காக நான் கேட்கணுன்ட்டு தான் வந்திருந்தேன். ஆனால் ஆரம்பத்திலேயே கிளாஸ்லேயே சொல்லிட்டாங்க, உபஜய ஸ்தானத்தில் லக்னத்தில் வந்து தொழில் துவங்கினா சிறப்பாக அமையாது அப்படின்ட்டு. என்னுடைய லக்னம் மிதுன லக்னம். வீட்டில் பார்க்கும்போது குழந்தைகள் ஜாதகத்துலேயுமேவும் உபஜய ஸ்தானத்திலேயே இருந்தது. தனுர் லக்னம், மீன லக்னம், மிதுன லக்னம் இப்படியாகவே இருந்தது. அப்போது நம்ம புதிதாக தொழில் துவங்கினாலும் சிறப்பாக அமையாது அப்படின்ட்டு அந்த இதை வந்து சர்வீஸ் ஓரியன்டலாக எதுவும் செய்யலாம் அப்படின்ட்டு நினச்சிருக்கிறோம். இது வந்து ரொம்ப உபயோகமான தகவலாக இருந்தது. தொழில் துவங்கி இப்போ பல லட்சங்கள் நஷ்டப்பட்டு பின்னாடி வருத்தப்படுறதுக்கு இல்லாமல் முன்னையே தெரிந்து கொள்ள உபயோகமாக இருந்தது. நம்ம ஜாதகம் இது கற்றுக்கிறது பின்னாடி நடக்கக்கூடியதை வந்து முன்னாடியே தெரிகிறதுனால அதை தவிர்க்கவோ தள்ளி போடவோ நமக்கு முடியும். அது வாழ்க்கையில் பெரிய உதவியாகவும் இருக்கும். நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்தவர்களுக்கும் உபயோகப்படும். சார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஆராய்ச்சி பண்ணி இந்த இதை வந்து கல்வியை கொடுக்கறது எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்ன்றது அமைந்தால் எல்லாருக்குமேவும் நன்மையை தரக்கூடும்.